சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பரிகாரம்.
சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்து ராகு, பன்னிரெண்டாம் இடத்து கேது. ஏ பன்னிரெண்டாம் இடத்து கேதுவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, அவருக்கு ஞானகாரகன். ஆனால் ஏழாம் இடத்து ராகு போகத்தை தருவார், சிற்றின்பங்களை தருவார். அதனால தான் அடிக்கடி சொன்னேன், when you become famous ஓவரா somebody will put camera. So ஏழாம் இடத்து ராகு இப்போ பழைய கேஸ் எல்லாம் கொண்டு வருவார். பழைய அதை கூட நான் ஒரு நாள் ரசித்து பார்த்தேன், இன்ஸ்டாவில் கூட பார்த்துருந்தேன். நம்ம பதிவுகளில் பழைய கவிதா ஃபோன் பண்ணுவா, யார் அந்த கவிதான்னு என் பொண்டாட்டி கேட்குறா அப்படின்னு. ஸோ சி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஒரு விஷயத்தை ஜாலியாக எடுத்துக்கோங்க, அது ரொம்ப சீரியஸாக பர்சனலாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ பர்சனலாக எடுத்துக்கிறீங்க?
நான் பதட்டத்தை உண்டாக்கிட்டீங்க ஒரு நிமிஷம்.
ஆ ஆமாம், ஒரு அது உண்மை. அது அப் அது அது அப்படி தான் நடக்கும். கெட்டவனுக்கு நடக்கும், நமக்கு என்ன, நமக்கு நல்லவங்க. இதுலேருந்து விலகி போகணும்னு தான் நான் சொல்ல வரேன். ஸோ இப்போ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா குடிக்கலாமா டாக்டர், குடித்தா செத்து போயிடுவோன்னு தான் டாக்டர் சொல்லுவார். இல்லை இல்லை பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி குடின்னு தான் எந்த டாக்டரும் சொல்ல மாட்டார். டாக்டர்கிட்ட என்ன கேட்டால் அவர் அப்படி தான் சொல்லுவார். அதுக்காகவே அது உண்மைன்னு கிடையாது. அவரும் சாயந்தரம் போய் ஜாலியாக தான் இருப்பார், அது வேற விஷயம். பட் ஆனால் என்ன குருஜி சொல்ல வரீங்க? சொல்கிறேன், நான் பொதுவாக சொல்ல வரேன். ஸோ ஏழாம் இடத்துல ரா கேது வரும், ராகு வரும் பொழுது வாழ்க்கையில் இதெல்லாம் சில விஷயங்களை தவிர்க்க முடியாதுன்னா தவிர்க்க முடியாது. ஆமாம், அதை என்ன சொல்றது, புன்னகை வரை செல்லுங்கள், உங்களுடைய பெருமை கெடாமல் பார்த்து கொள்ளுங்கள் தான் சொல்ல வருது. ஸோ ஏழாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது திருநாகேஸ்வரம் செல்லணும். திருநாகேஸ்வரம் சென்று ஒவ்வொரு சனிக்கிழமையும் திருநாகேஸ்வரத்தில் ராகு காலத்தில் அவருக்கு இது பண்ணுவாங்க, பாலாபிஷேகம் பண்ணுவாங்க. பாலாபிஷேகம் பண்ணும்போது சுவாமியோட மேனியே வந்து உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக மாறும். அந்த நீளமாக மாறுற அந்த பால் வந்து வாங்கி கொடுத்து அந்த நீளமாக இருக்கிறது. சில பேர் அதை வாங்கி குடிக்கலாமான்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் வாங்கி குடிக்கக்கூடாது, அது அதை விஷமாயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ அப்போ அவரோட எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் நாகக்கன்னிகை நாகயக்ஷின்னு சொல்லி ரெண்டு தம் அந்த பத்தினிகளோட ராகு பெருமான் இப்படி வெளியே எழுந்தருளி இருப்பார். திருநாகேஸ்வரம் கோயிலுக்கு போனீங்கன்னா தெரியும். வெளியே வந்தீங்கன்னா அங்கே ராகு பெருமானுடைய திருமேனி இருக்கும். அங்கு சென்று அவரை வழிபட்டு பாலாபிஷேகம் செய்து வர சிறப்பு.